வரம்புகள்லாம் இருக்குங்க. நிறைய பேர் பிரைஸ் வாங்கியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த பொண்ணுலாம் வாங்கியிருக்கோம்.
எல்லாம் போனாங்க சார். எல்லாம் அது பாட்டு எல்லாம் எல்லாம் ஓய்வுறாங்க. இப்போ
அதாவது பேச்சு போட்டிக்கெல்லாம் போறீங்களடா, பேச்சு போட்டிக்கு போகும்பொழுது ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் எடுத்தது உன் பேரை வந்துட்டு நீ காமனா சொல்லக்கூடாது. உன் பேரை யார்கிட்ட சொல்லணும், அங்க பேர் எழுதி மார்க் போடுறாங்கல்ல, அவங்கள்ட்ட மட்டும் போய் சொல்லிட்டு எடுத்ததும் உன்னுடைய தலைப்பு சொல்லக்கூடாது. வணக்க உரையை சொல்லிட்டு அப்படியே கொண்டு வந்துடணும், சரியா? அப்படி வந்தீங்கன்னா நீ மாவட்ட அளவுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்கலாம். உண்மையா? சரி, இப்ப இதெல்லாம் இருக்கட்டும். இது தனி திறமை. ஓ, நான் ஒண்ணு சொல்லிட்டா, உங்ககிட்ட இருக்கிற திறமையை நீ வெளி கொண்டு வரணும்னா வேற யாராலையுமே வெளி கொண்டு வர முடியாது. எனக்கு இதுதான் தெரியும். இப்ப அந்த பொண்ணு சொல்லிச்சு பாத்தியா, பேச்சு போட்டி எதிரா பேசுவாங்கன்னா வாயாலன்னு சொல்லிச்சு பாத்தியா, அதுதான் திறமை. அந்த மாதிரி யாராலையாவது பேச முடியுமா? முடியாது. பயம் அல்லது தயக்கம். சோ அப்ப அந்த மாதிரி சொல்றதுதான் என்னது? திறமை. அந்த திறமை ஒரு நாளைக்கு சாப்பாடு போடும், அது வேற விஷயம். நம்முடைய கல்வியோட அந்த திறமை வருகிற பொழுது நமக்கு சாப்பாடு ரெண்டும் அதாவது சரிக்கு சமமா இருக்கணும். புரிஞ்சுதா? அப்ப என்னடா பண்ணா, என்ன படிக்கணும்? பாட புத்தகங்களை படிக்கணும். சொல்லு, உன்னை நீயே படித்துக் கொள்ள வேண்டும். நீ இதை சொல்ல வேண்டாம், உன்னை நீயே படிச்சுக்கணும். நான் இப்படிதான் இருக்கணும். உன்னை யாராவது ஏதாவது சொன்னாலும் கேட்க கூடாது. நான் இப்படிதான் இருப்பேன். அதாவது கெட்ட பழக்கத்துல இருந்து திருத்துறதுக்கான முயற்சி பண்ணாங்கன்னா அதுல இருந்து திருந்திடணும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? ஆசிரியர்கள்னா என்ன, உங்ககிட்ட இருக்கக்கூடிய தப்பை திருத்தி உன்னை ஒரு நல்ல வழியில தான் கொண்டு போவாங்க. உனக்கான ஒரு அடித்தளத்தை அவங்க அந்த ஏற்படுத்தி கொடுக்கறாங்க. ஆமாவா இல்லையா? அதை நம்ம சரியான முறையில பயன்படுத்துவோமா? பயன்படுத்துவோமா? அப்ப என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும், அப்பா அம்மாவை மதிக்கணும், ஆசிரியர்களை மதிக்கணும், வயதில் மூத்தவர்கள் ஏதாவது கேட்டாங்கன்னா உதவி பண்ணணும். ஃபர்ஸ்ட் நான் அப்படி பேசும்பொழுது பின்னாடி உட்காந்துட்டு சத்தம் போடணும். என்ன பண்ணா? என்னடா பண்ணா? அந்த லாஸ்ட் மட்டும் சொல்லு, என்ன பண்ணா? எனக்கு கேட்கல. என்ன பண்ண? நீ மொத்த பேரும் கத்துற வாய்ஸா நான் பேசுறேனா? நான் பேசுறேனா? நீ இப்ப சொல்லு, என்ன பண்ணா? மூணு பேர் தான் பேசுறான். ஓகே, அப்ப உங்களுடைய கேள்விகள்லாம் ஆசிரியர்கள்ட்ட நிறைய கேட்கணும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? ஏதாவது படிக்கும் போது புரியலனா என்ன பண்ணும்?
போன வாரம் இந்தியா கிளிட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சேனலுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஒருத்தன் மூணாவது படிக்கிறான், ஒருத்தன் ஒன்னாவதா ஏதோ படிக்கிறான். அவன் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும் பொழுது சைட்ல அவங்களுடைய டீச்சர் நம்பர் சொல்றாங்க. ஒன்னு பிளஸ் நாலு மைனஸ் ஆறு பிளஸ் ரெண்டு, அதாவது பிரெயின் எக்ஸசைஸ். சொல்ல சொல்ல அந்த பையன் அந்த பாட்டு பாடிக்கிட்டே அந்த நம்பரை கூட்டி டக்குன்னு ஆன்சர் சொல்றான். நிறுத்தினது என்ன ஆன்சர் சொல்றான், உடனே ஆன்சர் சொல்றான். அது என்னது? திறமை. அவன் சாதனை படைச்சிட்டான். ஆமாவா இல்லையா? அவன் அவங்க பெற்றோர்களுக்கு பேர் எடுத்து கொடுத்தான். நீ எடுத்து கொடுக்கணுமா, எடுத்து கொடுக்க வேணாமா? அப்ப என்ன பண்ணா? படிச்சா போதுமா?
ஒழுக்கமா இருக்கணும்.
ஒழுக்கமா இருக்கணும். ஒழுக்கம்னா என்னடா? உங்க டீச்சர் கிளாஸ்ல பாடம் நடத்தும் பொழுது கூர்ந்து கவனிக்கணும். அதுக்கு பேர் தான் என்னது? ஓகேவா?
ஓகே,
கவனிப்பீங்களா? அறிவுரைகள்லாம் சொல்றாங்க தானே டீச்சருங்க, டெய்லி சொல்லுவாங்க, எனக்கு தெரியும். டெய்லி சொல்றாங்க தானே. அதுல எதையாவது ஒண்ணு எடுத்துக்கிறோமா நம்ம?
எடுத்துக்கிறோம்.
நம்ம வீட்டுல அப்பா அம்மா கடல மிட்டாய் வாங்கி தரலன்னா எப்படி கோவம் வருது? ஆமாவா இல்லையா? இப்ப ஆசிரியர்கள்லாம் உங்களுக்காக தானே இருக்காங்க. அதாவது ஒரு நோட்ஸ்ல சைட்ல பார்த்தேன், தமக்காக இல்லாமல் பிறருக்கு. யாராவது ஈஸி நோட்ஸ் யூஸ் பண்றியா? ஓகே. தமக்காக இல்லாமல் பிறருக்காக வாழுகிற மனிதனை உருவாக்குவதே கல்வி. அந்த இடத்துல கல்வி எடுத்துரு, ஆசிரியர்னு போடு. ஆசிரியர்களுக்காக ஒரு தாட்டி கை தட்டுறான். அப்போ ஒரு மரம், இந்த ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு நான் போயிடுறேன், உனக்குலாம் பசிக்குன்னு எனக்கு தெரியும். ஒரு மரம் கனி காய்ச்சிருச்சு, கனின்னா பழம் வந்துருச்சு. அந்த மரம் இந்த கனி கா காய்ச்சதுக்கு அப்புறம், அதாவது கனி பழுத்ததுக்கு அப்புறம் ஒரு பொழுதும் தன்னிடமே வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு எண்ணமோடு இருக்காது. புரிஞ்சுதா? அந்த மரம் தான் உங்க ஆசிரியர். தனக்கு தெரிந்த அறிவுகளையும் பாட நெறிகளையும் தன்னை நம்பி வந்திருக்கிற அந்த மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும். கனி, அதாவது அந்த மரத்திலிருந்து எப்படி கனி உதிர்கிறதோ அந்த கனியை நாம் சாப்பிடுகிற பொழுது எவ்வளவு சுவையாக இருக்கிறதோ அதை போன்று உங்களுடைய ஆசிரியர்களும் உங்களுக்கு அறிவு கனிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் மிக சரியாக பயன்படுத்தி வருகிற காலகட்டங்களில் நீங்கள் மிகச் சிறந்த சாதனையாளர்களாகவும் அறிவியல் அறிஞர்களாகவும் ஆசார் ஆ- ஆஸ்- ஆசிரியர்களாகவும் ஆசான்களாகவும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களை படிக்க வைத்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கும் பெருமை தேடிக் கொள்வீர்கள் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த பள்ளியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.